செம்மையான வீடு சேல்ஸ் கொண்டு வந்திருக்காங்க. லேண்டோட அளவுங்க 20க்கு 60ங்க. கிழக்க பார்த்த சைட்டில் கிழக்க பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. 40 ரோடு பேஸில் தார் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க உங்களுக்கு. இந்த வீடு கரெக்டாக எங்கே லொக்கேட்டாக இருக்குன்னா திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க, கோயில் வழி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ரொம்ப பக்கத்தில் அமைஞ்சிருக்குங்க. விஐபி ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. உங்கள் 40 அடி தோர் பேஸ் ரோடு பேஸ்லேயே வந்துடுதுங்க உங்களுக்கு. கிழக்கு பார்த்த சைடில் கிழக்கா பார்த்த மாதிரி வாசல் வச்சு கட்டியிருக்காங்க. எலிவேஷன்லாம் பார்த்தா பக்காவாக வந்திருக்குங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க தான் சப்ஸ்கிரைப் வச்சு ஆல் பெல் பட்டனை தட்டி வச்சுங்க. அப்போ தான் நம்ம திருப்பூர் சுற்றுவட்டாரத்தில் புது வீடுகளை வீடியோ எடுத்து டெய்லி அப்டேட் பண்ணிகிட்டு இருக்கோம். அந்த நோட்டிஃபிகேஷன் வந்து உங்களுக்கு கிடைக்குங்க. வீடு வாங்குற உங்களுக்கும் உங்கள் உறவினருக்கும் ஒரு உதவியாக இருக்குங்க. கண்டிப்பாக உங்களுக்கு தகுந்த மாதிரி பட்ஜெட்டில் வீடு கிடைக்குங்க. 40 அடி பேஸ்லேயே அமைஞ்சிருக்குங்க. உங்களுக்கு மெயின் ரோட்டில் ரொம்ப பக்கங்க. விஐபி ஏரியாவில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா பெரிய கேட்டாகவே கொடுத்துருக்காங்க. ரெண்டு வீட்டில் ஒரு வீடு புக்கிங் ஆயிடுச்சுங்க. ஒரு வீடு இருக்குங்க. தண்ணி தொட்டி போர் ஆப்ஷன் வந்துடுதுங்க. உங்களுக்கு படிக்கட்டு கீழே இண்டியன் டைப் டாய்லெட் வந்துடுதுங்க. வீட்டை பார்த்து பார்த்து கட்டிருக்க ராயல் லுக்கில் கட்டியிருக்காங்க. உங்களுக்கு நல்ல ஜெனியூனாக போட்டிக்கு நல்லா பெருசாகவே இருக்குங்க. வால் டைல்ஸில் பிராண்டட் தான் போட்டு ஒட்டியிருக்காங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. ஹால் பார்த்தீங்கன்னா 16க்கு 16 நல்லா பெரிய ஹாலாக கொடுத்துருக்காங்க. TV unit, pooja unit, cupboard work பண்ணி வச்சுருக்காங்க. கிச்சன் பார்த்தா மாடர்ன் கிச்சன் டைப்பில் வித்து டைனிங் ஹாலோட வந்துடுதுங்க உங்களுக்கு. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 56 லட்சம் தாங்க. அதுவும் நேரம் வந்து விலை குறைய வாய்ப்பு இருக்குங்க. நல்லா ராயல் லுக்கில் கட்டியிருக்காங்க வீட்டை. பெட்ரூம் மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் கொடுத்துருக்காங்க. கபோர்டு ஒர்க்கில் ஃபுல்லாகவே அடித்து வச்சுருக்காங்க பெட்ரூமில் உங்களுக்கு. அட்டாச்சோட வந்துடுதுங்க உங்களுக்கு. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 8க்கு 16 சைஸில் வந்துடுதுங்க. அதுக்கும் உங்களுக்கு அட்டாச் வந்துடுது. இந்த வீட்டுக்கு ஓனர் கேட்குற விலை 56 லட்சம் தாங்க. செங்கல்ல கட்டின பில்டிங்க. இந்த வீட்டை பார்க்கணுன்னு நினச்சாங்களோ இல்லை புக் பண்ணணும்னு நினச்சாலோ இந்த ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கூப்பிடுங்க. நன்றி, வணக்கங்க.